மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களுக்கு முன்னுரிமை தரப்பட்டிருக்கிறது ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஏதோ தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலைங்கிறது மாதிரியா பொய்களை பரப்புகிறார்கள் ஏன்னா அது ஒன்றும் இல்லை அறுபத்தி ஏழுல பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்த பொய்யர்கள் கூட்டம் திராவிடம் முன்னேற்ற கழகம் என்ன ரூபாய்க்கு மூணு படி அரிசி தர்றேன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜெயப்படி பண்ணியது திமுக அப்ப என்ன நினைச்சார் அண்ணாதுரை வரப்போறது இல்லை அதனால அச்சு விடு எப்படி நம்ம சேகர் பாபு சென்னை மேயருக்கு சொல்றாருல்ல நீங்களாம் பார்த்துருப்பீங்க உங்கள்கிட்ட தான் நான் பார்த்தேன் அச்சு விடு அந்த மாதிரியாக அண்ணாதுரை அவர்கள் அடித்து விட்டார் ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு ஆட்சிக்கு வந்துட்டார் ஒரு செகண்ட்ல அதான் திமுக காரங்களோட எக்ஸ்பர்டைஸின் தில்லுமுள்ளு ஒரு வரியில என்ன சொல்றாரு அண்ணாதுரை மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் முடிஞ்சு போச்சா அவங்க கொடுத்த வாக்குறுதி ஒரு செகண்ட்ல ஒன் தேர்ட் ஆயிடுச்சு பாருங்க சரி இங்க ஒரு படியாவது போட்டாங்களா இல்லை ஆகவே இந்த பொய்யர்கள் பிறவி பொய்யர்கள் மத்திய பட்ஜெட்டை பற்றி மோசமாக பேசிக்கொண்டிருப்பது அதுலேயும் திரு தயானிதி மாதன் அவர்களும் கவிஞர் கனிமொழியும் தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு சொல்லுவோம்னு முதல்ல நான் சொல்கிறேன் இது அறிவாக பேச்சு இல்லை காரணம் அவங்க வரி கட்டினா தானே டிஎன்ஜிஎஸ்டி உங்களுக்கும் வரும் இல்லைனா நீங்கள் தனியாக வரி வாங்க முடியுமா இந்த நாட்டில் பாராளுமன்றம் அனுமதித்த தவிர வேறு யாரும் வரி வாங்க முடியாது அப்போது நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அறிவோடு பேசுகிறீங்களா நான் என்ன சொல்கிறேன் இட் இஸ் அ சேலஞ்ச் வரி கொடுக்காதுன்னு சொல்ல முடியும் நீங்கள்ல இட் தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு தயாநிதி மாறணும் கவிஞர் கனிமொழியும் சொல்ல முடியுமா அவங்களுக்கு துணிச்சல் இருக்கா அந்த மாதிரி பேசினா இட்ஸ் எகென்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் திமுக இருக்காது திமுக ஆட்சி இருக்காது அதனால் இந்த உதாரணெலாம் விட வேண்டாம் நீங்கள் முத தமிழக மக்களை சாராயத்தை கொடுத்து கொல்லாமல் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா போதைப்பொருள் இன்னைக்கு குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் வந்து கஞ்சா அடிக்கும் இந்த மாதிரியான ஒரு கலாச்சார சீரழிவு மக்கள்கிட்ட வந்திருக்கிறதுக்கு திமுக தான் காரணம் ஏன்னா ஒரு தலைமுறை குடின்னா என்னன்னு தெரியாத தமிழனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி மதுவிலக்கை விலக்கிக் கொண்டு சாராயத்தை ஊற்றி தமிழனை குடிகாரன் ஆக்கினது கருணாநிதி அதனால் திமுக முதல் நீங்கள் திருந்துங்க சும்மா அந்த இந்த செர்மனைஸிங்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் வன்மையாக எச்சரிக்க விரும்புகிறேன்